அனைவருக்கும் வணக்கம். Padmavathi Kitchen சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட சேனலில் எளிமையான கோயில் வழிபாடு, தாந்திரிக பரிகாரம் தான் போடுறோங்க. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு கூட அப்டேட் ஆகிட்டு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல்ங்க. அதாவது உழவு தொழிலுக்கு வந்து நமக்கு வந்து உறுதுணையாக இருக்க அந்த கால்நடைகளுக்கு இன்றைக்கி நன்றி கூறும் வகையில் தாங்க மாட்டுப்பொங்கல். அந்த மாட்டுப்பொங்கல் வந்து எப்படி வைக்கணும், எப்படி வந்து வழிபடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது நமக்கு வந்து பசுக்களில் எல்லா தேவர்களும் இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறது கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது 30 முக்கோடி தேவர்களும் பசுக்கள் இருக்காங்க அப்படிங்கும்போது அந்த பசுக்களை வணங்கி நம்ம இன்றைக்கி வழிபாடு செய்யும்போது நமக்கு செல்வ செழிப்புங்கிறது நமக்கு அளவிட முடியாத செல்வ செழிப்பு ஏற்படுங்க. பொதுவாக மாட்டுப்பொங்கல் அன்றைக்கி மாடு வச்சுருக்கவங்க மாட்டு தொழுவத்திலே பொங்கல் வைத்து கற்பூர தீபாரணை எல்லாம் காட்டி அந்த மாடுக்கு வந்து அந்த அதாவது வைக்கிற பொங்கலில் இருக்க இனிப்பு எடுத்து கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எப்படி செய்வாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பசு மாட்டில் அது பசுமாடாகட்டும் காளை மாடாகட்டும் எந்த மாடாக இருந்தாலும் அதனுடைய வந்து அதனுடைய கொம்புகளில் பல வண்ணங்கள், அதாவது நிறைய கலர்லாம் அடிப்பாங்க. அடிச்சுட்டு ரிப்பன் கட்டுவாங்க. குஞ்சம், சலங்கை, பலூனு எல்லாம் கட்டிட்டு அது நெற்றியில் மஞ்சள், குங்குமம், சந்தனம்லாம் வச்சு கழுத்தில் வந்து தோரணம், மாவிலை மாலை எல்லாம் போட்டு புதிய மூக்கணாங்கயிறு இதெல்லாம் போடுவாங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அவங்க வந்து ஒரு தட்டு எடுத்துகிட்டு அதில் வந்து தேங்காய், பூ, பழம், நாட்டு சக்கரை இதெல்லாம் வச்சு அவங்க பூஜைக்காக வச்சு அந்த இடத்துல அந்த பசுமாடு கட்டியிருப்போம்ல அந்த தொழுவத்தில் வந்து பொங்கல் வைப்பாங்க. பொங்கல் வச்சு அதை வந்து கற்பூர ஆராதனை எல்லாம் அங்கன ஒரு சாமி படம் வச்சு, பசுவினுடைய படம்னாலும் சரி எந்த படம்னாலும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பொங்கல் பிரசாதத்தை எடுத்து அந்த மாடுகளுக்கு ஊட்டி விட்டுட்டு அந்த மாடை சுற்றி திஷ்டி கழித்து வழிபடுவாங்க. இது இப்படி இது சிலர் வந்து காலையிலேயே இந்த பூஜை செஞ்சுருவாங்க. இல்லைன்னா முக்கியமாக இது வந்து சாயந்தரம் தான் இந்த பூஜை செய்யறதுக்குள்ளது. இப்போ அதாவது பொங்கல் கழிஞ்ச அடுத்த நாள் மாட்டு பொங்கலான இன்றைக்கி என்ன செய்யணும்னா சாயந்தரம் அந்த பூஜை பசுவுக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணி பொங்கல்லாம் தொழுவம் இருக்கிறவங்க தொழுவத்தில் பொங்கல் வச்சு அந்த மாதிரி பசுமாட்டுக்கு கொடுப்பாங்க. இப்போ நிறைய பேர் வீட்டில் இப்போல்லாம் நிறைய பேர் வந்து ஃப்ளாட்டில் அங்கங்கே குடியிருக்கிறதுனால அவங்ககிட்ட வந்து பசுமாடு தொழுவம் இருக்கிறது கொஞ்சம் வந்து ரேராக தான் இருக்கும். அவங்க என்ன செய்யலான்னா நம்ம வீட்டிலேயே நம்ம வந்து பொதுவாக வந்து பசுவும் கன்றும் சேர்ந்து இருக்குது. கோமாதா படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். கோமாதா படம் இல்லாட்டாலும் இப்போ எல்லோரும் அதனுடைய சிலை மாதிரி இருக்கிறத ஒன்று நம்ம வாங்கி வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம வீட்டில் செல்வ செழிப்புங்கிறது நல்ல ஒரு வற்றாத செல்வ நிலை ஏற்படும். அதை நீங்கள் எப்படி வழிபடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த சிலை இருந்துன்னா அதை எடுத்து தொடச்சி மஞ்சள், சந்தனம், குங்குமம் எல்லாம் அதுக்கு வச்சுட்டு அவங்க ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச பூ ஏதாவது இருந்ததுன்னா மல்லிகைப்பூவோ முல்லைப்பூவோ எந்த பூ இருந்தாலும் அதில் ஒரு துண்டு அந்த சிலைக்கு மேலே பூவை வச்சுட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி மனசார அதுக்கு வழிபாடு செய்யுங்க. அதுக்கு நெய்வேத்தியமாக முக்கியமாக வந்து பொங்கல், வெண்பொங்கல் வைக்கலாம். வெண்பொங்கல் வச்சு கற்பூர ஆராதனை எல்லாம் தீபம்லாம் காணிச்சு, அம்மா உன்னை மனசார வழிபடுறேம்மா, நீ என் வீட்டில் செல்வ செழிப்புங்கிறது நிறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வழிபாடு செய்யுங்க. அதாவது பொதுவாக வந்து பசுமாடு வந்து 30 முக்கோடி தேவர்களும் வாசம் செய்கிற ஒரு இடம் பசுமாடு தான். அதில் மனசார வழிபாடு செய்யும்போது உங்கள் வீட்டில் செல்வ செழிப்புங்கிறது வற்றாத நிலை ஏற்படுது உங்களால் பார்க்க முடியும். அப்படி வந்து உங்கள் வீட்டில் சிலை இல்லை, படம் இல்லைன்னு நினைக்கிறவங்க கூட நிறைய பேர் இப்போ ஃபோன்லேயே நமக்கு வந்து டவுன்லோட் பண்ணி இது பண்ணிக்கலாம். இப்போ பசுவினுடைய சிலை இருக்கிற மாதிரியும் பசு மாடும் கன்றுக்குட்டி இருக்கிற மாதிரியும் ஃபோன்லேயே கூட டவுன்லோட் பண்ணி அதை கூட நம்ம எடுத்து வச்சு ப்ரிண்ட் அவுட் எடுத்து வச்சு கூட செய்யலாம். எப்படியாவது இன்றைக்கி வந்து தொழுவம் இல்லாதவங்க கூட, அதாவது பசுமாட்டு தொழுவம் இல்லாதவங்க கூட அதை செய்யுங்க. ஏன்னா இப்போ பசுமாட்டை தொழுவத்தில் வந்து அவங்க இன்றைக்கி மாட்டுப்பொங்கல் வழிபடுறாங்கன்னா அது முக்கியமாக வந்து உழவு தொழிலுக்கு இதாக இருக்குது. நமக்கு வந்து சாணத்தை வந்து இயற்கை உரமாக கொடுக்கு. அதை வச்சு அடுப்பெரிக்க எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்படி எத்தனையோ வேலைக்கு வந்து நம்ம பசுமாடு நமக்கு வந்து உதவியாக இருந்திருக்கு. அந்த மாடுக்கு தான் நம்ம இப்படி வந்து வழிபாடு செய்தோம். பொதுவாக வந்து பசுமாடு தொழுவத்தில் பக்கத்தில் இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யுங்க, வீட்டில் இது மாதிரி வழிபாடு, அதாவது காமதேனு இருக்கிற அந்த வழிபாடு அதாவது பசுவும் கன்றும் இருக்கிற அந்த சிலையில் வழிபாடு செஞ்சுட்டு பக்கத்தில் இருக்க தொழுவத்தில் இருக்க அந்த மாடுகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதேனும் பொருட்களை, அதாவது பழம் வந்து கொண்டு கொடுங்க. முக்கியமாக பச்சரிசியும் வெல்லமும் கலந்து பசுமாட்டுக்கு இன்றைக்கி கொடுக்கும்போது நமக்கு செல்வ செழிப்புங்கிறது நிறைவாக இருக்கும். நம்ம மனசில் வந்து பசுக்கு வந்து பச்சரிசியும் வெல்லமும் கலந்து கொடுக்கும்போது நம்ம வந்து மனசில் வந்து என்ன வேண்டுதல் வைக்கமோ அந்த வேண்டுதல் கூடிய சிறப்பும் நமக்கு நிறைவேறும். அது வந்து வீட்டிலே நான் வழிபடுற முறையும் சொல்லியிருக்கேன். வீட்டிலையும் வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்கட்டும்னு நானும் கோமாதாவிடம் வேண்டிக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.